சாயீராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. கருணையும் அருள்மழையும். தம்முடைய ஆன்மீக முன்னேற்றத்தில் உண்மையான நாட்டம் வைத்திருப்பவர் ஒரு ஞானியின் வசைமொழிகளையும் சாபங்களையும் பூமழை எனக் கருதி ஏற்றுக்கொள்வார். தமக்கு நன்மை நடக்கிறதென்பதை சட்டென்று புரிந்து கொள்கிறார் அல்லரோ? கர்ண கடூரமானதும் ஆபாசமானதுமான வசைமொழியை கேட்ட போதிலும் தேவ் மனம் கலங்கவில்லை. அவருடைய அந்தரங்கம் பிரேமையால் பொங்கியது. பூக்களால் பாபா தம்மை அடித்தது போல் உணர்ந்தார். பசுவின் பால் நிறைந்த முளைக்காம்புகளிலிருந்து பாக்கியவானுக்குத்தான் பால் கிடைக்கும். மடியிலேயே ஒட்டி கொண்டிருப்பினும் உன்னிக்கு அசுத்தமான ரத்தம்தான் கிடைக்கும். தவளைக்கு தாமரை கொடி அண்டை வீட்டுக்காரன். ஆயினும் மகா பாக்கியசாலியான வண்டு எங்கிருந்தோ வந்து தாமரை மலரிலுள்ள மகரந்தத்தை சுவைக்கிறது. அதிர்ஷ்ட கட்டியான தவளைக்கு கிடைப்பதோ சேறும் சகதியும்தான். அவ்வாறே பாக்கியவான்களாகிய நீங்களும் நானும் நீங்களும் சந்தித்து விட்டோம். மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை கேளுங்கள். சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். இது சாயியின் திருவாய்மொழி. பாபா வாசி என்று சொல்லாமல் நான் ஞானேஸ்வரியை திறக்கப் போவதில்லை என்று என் முரட்டு பிடிவாதமும் எப்படி பாபாவால் நிறைவேற்றப்பட்டது என்பதை கவனியுங்கள். ஒரு தாயார் தம் குழந்தையின் ஆசைகளை நிறைவேற்றி செல்லம் கொடுப்பதைப் போன்று இனிமையான அனுபவத்தை பெற்ற கதை இது. பக்தியை நிலைபெற செய்யும் கதை இது. தேவ் மேலும் சொன்னார், வாசி என்று சொன்னதோடு மட்டும் நிறுத்திவிடவில்லை. அந்த ஆண்டு முடிவதற்குள்ளாகவே என்னுடைய கனவில் தோன்றி என்னை நலன் விசாரித்து ஆச்சரியமடை செய்தார். விவரம் கேளுங்கள். அன்று வியாழக்கிழமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி விடியற்காலை நேரத்தில் சாயி என் கனவில் தோன்றி எனக்கு அருள் செய்தார். சமர்த்த சாயி என் கனவில் தோன்றினார். வாடாவில் மாடியில் அவர் அமர்ந்திருந்தார். அவர் என்னை விசாரித்தார். போதி உமக்கு புரிகிறதா? நான் இல்லை என்று பதிலளித்தேன். அதிலிருந்து இரண்டாவது கேள்வி எழுந்தது. அது எப்பொழுதும் புரியப் போகிறது? என் கண்களில் நீர் நிறைந்தது. நான் என்ன பதில் சொன்னேன் என்று கேளுங்கள். தங்களுடைய அருள் மலரும் வரை போதியை படிப்பது வீண் செயல். புரிந்து கொள்வது படிப்பதை விட கடினம். இதை நான் மனம் திறந்து சொல்கிறேன். பாபா சொன்னார், போதி படிக்கும் போது நீர் அவசரப்படுகிறீர். இப்பொழுது என் அருகில் உட்கார்ந்து கொண்டு நான் பார்க்குமாறு வாசியும். நான் கேட்டேன், நான் என்ன வாசிக்க வேண்டும்?
பாபா என்னை தன்னை அறியும் வித்தியாகிய அத்தியாத்மம் வாசியும் என்று ஆணையிட்டார். நான் போதியை கொண்டு வரப் போனேன். உடனே கண் விழித்து விட்டேன். தேவ் நன்கு விழித்துக் கொண்டார். தம்முடைய கனவை ஞாபகப்படுத்திக் கொண்ட பிறகு அவருடைய மனதில் என்னென்ன எண்ணங்கள் ஓடியிருக்கும் என்பதை கதை கேட்பவர்களே கற்பனை செய்து பார்க்கலாம். அவ்வளவு நாள்கள் கடந்த பிறகு தேவ் ஆணையை நிறைவேற்றுகிறாரா என்றும் தினமும் தவறாது போதி படிக்கிறாரா என்றும் யார் கவலைப்படப் போகிறார்? தேவ் விதிமுறைகளின்படி செயல்பட்டு தினமும் அப்பியாசம் செய்கிறாரா? படிப்பதில் தவறு ஏதாவது நேர்ந்தால் அதற்கு காரணம் என்ன? இவற்றையெல்லாம் யார் மேற்பார்வை செய்வார்? வாசிப்பவர் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதிலும், எங்கு விசேஷமாக ஈடுபாடு காட்ட வேண்டும் என்பதிலும், இன்னும் பிற விஷயங்களிலும் சாயி மாதாவை தவிர வேறு யார் பிரத்யட்சமாக அக்கறை காட்டுவார்? இதுவே சமர்த்த சாயியின் லீலை. எண்ணற்ற பக்தர்கள் இவ்வாறு ஆத்மானந்த கொண்டாட்டத்தை அனுபவித்ததை நான் என் கண்களால் கண்டிருக்கிறேன். கதை கேட்பவர்கள் குழுவே, நாம் அனைவரும் குருவின் பொற்கமல பாதங்களில் சரணடைவோமாக. அடுத்த அத்தியாயத்தின் நவீனத்தை தகுந்த காலத்தில் கேட்பீர்கள். ஸ்ரீ சமர்த்தரை நினைவில் வைத்துக் கொண்டு சத்பாவத்துடன் அவருடைய பாதங்களில் ஹேமாட் நமஸ்காரம் செய்கிறேன். பக்தியுடனும் விசுவாசத்துடனும் அவரை சரணடைகிறேன். அதுவே பிறவி துன்பங்கள் அனைத்திலிருந்தும் விடுதலை அளிக்கும். சாயியே ஹேமாட்டின் சுயநல நாட்டமெல்லாம். சாயியே ஹேமாட்டுக்கு ஆன்மீக லாபத்தை அளிப்பவர். வாழ்க்கையில் ஹேமாட் அடைய வேண்டிய பேறுகளை அடைய வைப்பவர் சாயியே. ஹேமாடின் உறுதியான நம்பிக்கை இதுவே. எல்லாருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாட் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் கருணையும் அருள் மழையும் என்னும் நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணம் ஆகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஓம் சாய்ராம்.